திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் சிந்தனை தேனிலிருந்து ஒரு துளி. அன்பர்களே, கடவுதல் என்றால் செலுத்துதல் என்று பொருள். உலகங்களையும் உயிர்களாகிய நம்மையும் செலுத்துகின்றபடியால் இறைவனுக்கு கடவுள் என்ற பேர் ஏற்பட்டது. நம்மையெல்லாம் செலுத்துகின்றவர் கடவுள். ஒரு வண்டியை செலுத்துகின்றவன் வண்டிக்குள் இருந்து செலுத்துவது போல் கடவுள் உயிருக்கு உயிராக இருந்து செலுத்துகின்றார். கண்ணால் காண மாட்டாமையால் கடவுள் இல்லை என்று கூறக்கூடாது. இந்த உடம்பிலேயுள்ள உயிரை நாம் எப்போதாவது கண்ணால் கண்டதுண்டா? காண மாட்டாமையால் நாங்கள் உயிரில்லாதவர்கள் என்று கூறினால் உலகம் சிரிக்குமல்லவா? உடம்புக்குள் உயிரும் உயிருக்குள் இறையும் உறைகின்றன. ஆகவே கடவுள் உயிர்கள்தோறும் உறைகின்றார். ஒன்றாகி உடனாகி வேறாகி இருக்கின்றார். எவ்வுயிரும் பராபரன் சன்னதியாகும். ஆதலால் எல்லா உயிர்களுக்கும் நாம் நன்மை செய்ய வேண்டும். உயிர்களுக்கு செய்யும் நன்மை கடவுள் வழிபாடாகும். உயிர்களுக்கு வருகின்ற இடர்களை முடிந்தவரை நீக்கியும் நன்மை புரிந்தும் மகிழ வேண்டும். அதுவே அறிவு படைத்ததன் பயனாகும். இனி கடவுள் எங்கு இருக்கின்றார் என்பதனையும் மறவாமல் கருத்தில் இருத்த வேண்டும். பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரணானந்தமே என்கின்றார் தாயுமானவர். இந்த எண்ணம் இடையுறாது உள்ளத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டும். ஆண்டவன் நம் உள்ளத்தில் இருக்கின்றதனால் நாம் செய்யும் தீமைகளுக்கும் தண்டனை தருவான் என்று நம்ப வேண்டும். அவனே யாதெனிலும் நாம் அவனையன்றி பிரிந்திருக்க முடியாமையாலும் நாம் தீமைகளை நினையாமலாலும் சொல்லாமலாலும் செய்யாமலாலும் இருக்க வேண்டும். ஜீவசாட்சியாக இருந்து இறைவன் நம் எண்ணங்களையெல்லாம் அறிகின்றான். நாம் பேசும் பேச்சுகளையெல்லாம் கேட்கின்றான். நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் காண்கின்றான். ஆதலினால் நாம் நல்லனவே நினைத்து நல்லவனவே பேசி நல்லனவே செய்ய வேண்டும். இனி நாம் பிறர்க்கு தீங்கு செய்வோமானால் அது நமக்கேதான் செய்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. பிறர்க்கு செய்யும் நன்மையும் தீமையும் நமக்கு திரும்ப வருகின்றன. நன்மையும் தீமையும் தான் தர வருமே வினை அறிவில்லாத சடம். ஆதலின் தானே வந்து நம்மை சாராது. நாமும் சிற்றறிவுடையோமாதலின் நாமும் செய்த வினையை அறிந்து அடைய வல்லோம். பேராற்றலும் படைத்த பரம்பொருளாகிய கடவுள் அவர்கள் அவரவர்கள் செய்த வினைகளை அவரவர்க்கு காலம் இடம் அறிந்து ஊட்டுகின்றார். இனி நாம் செய்த நல்வினை தீவினை செய்த அளவே வாரா, ஒன்று ஆயிரமாக பெருகி வரும். வயலில் இட்ட விதை ஒன்று பலவாக வருவது போல் வினைகளும் பன்மடங்கு வளர்ந்து வரும். ஒரு முனிவருடைய ஆசிரமத்தில் வேறு ஒரு முனிவர் உணவு உட்கொண்டிருந்தார். அம்முனிவருடைய சின்னஞ்சிறு மகன் விளையாட்டாக முனிவருடைய உணவில் ஒரு சிறு கல்லை எறிந்தான். முனிவர் அதனை அறியாது உணவு அருந்தினார். பின்னர் முனிவர் புதல்வர் சகல நூல்களையும் கற்று அரிய பெரிய தவம் எல்லாம் செய்து மா தவ சிகாமணியாக ஆகினார். இவர் ஒருமுறை தற்செயலாக அறக்கடவுள்கள் உடைய உலகம் சென்றார். அங்கு ஒரு குன்றம் இருக்க கண்டார். இது என்ன என்று அறக்கடவுளை வினவினார். இது நீர் சிறு பிள்ளையாக இருந்தபோது ஒரு முனிவர் உணவில் எறிந்த கல் இங்கு வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்றார். இதை நீர் இங்கு வந்து உண்ணுதல் வேண்டும் என்றார். அதை கேட்ட முனிவர் நடுங்கி பூவுலகம் வந்து அக்குன்றுக்குச் சமமான ஒரு குன்றை பிளந்து சிறு துண்டுகளாக்கி அவற்றை இடித்து கரைத்து நாள்தோறும் குடித்து முடித்தார். நரக உலகில் இருந்த கல் கரைந்து விட்டது. சிலையே உணவாக கொண்டதனால் அவர் சிலாதானர் எனப்பட்டார். அவர் செய்த புத்திரகாமேஷ்டி யாகத்தில் அவதரித்தவர் திருநந்தி தேவர். ஆகவே நாம் சிறு பாவங்களையும் செய்யக்கூடாது. எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கின்றான் என்று எண்ணி உயிர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், நலம் பெற வேண்டும்.